Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அமுக்கரான் கிழங்கு என்பது புற மருத்துவமாகவும் பயன்படுகிறது, அக மருத்துவமாகவும் பயன்படுகிறது. தேனில் சாப்பிட்டால் விந்து கெட்டிப்படும், நெய்யில் சாப்பிட்டால் உடல் பருமனாகும், பாலில் சாப்பிட்டால் முகம் வசீகரமாகும். பவுடர் முட்டை வெள்ளை கருவை கலந்து மூட்டுக்களில் வலியுள்ள இடங்களில் பற்று போட்டு வந்தால் மூட்டு வலி போகும். அதை இந்தியாவின் வயகரா என்று சொல்வார்கள். அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆண்மை குறைக்கு ரொம்ப நல்லது. அமுக்குரான் கிழங்கு தமிழில் அதுக்கு பேர் என்ன? அமுக்குரான் கிழங்கு. இந்த அமுக்குரான் கிழங்கில் நாட்டு அமுக்குரான் கிழங்கு, சீமை அமுக்குரான் கிழங்கு இரண்டு இருக்கிறது. தமிழ் மருத்துவத்தில் நாட்டு அமுக்குரான் கிழங்கு தான். நாட்டு அமுக்குரான் கிழங்கு மானாவாரி நிலங்களில் அது விளையும். ஏன்னா நல்லா இப்போ பெரிய பெரிய கிழங்குகள் மாதிரி இருக்கும். இந்த அமுக்குரான் கிழங்கை வேரோடு பிடுங்கி வந்து அந்த கிழங்கை சுத்தம் செய்ய வேண்டும். முதலில் தண்ணீரில் நன்றாக அலசி வெயிலில் காய வைத்து மீண்டும் அதை எடுத்து நாட்டு பசும்பாலில் வேடு கட்டி வேக வைக்க வேண்டும். வேக வைத்து அதன் பிறகு அதை சூரிய ஒளியில் நன்றாக காய வைத்து அதன் பிறகு மாவாக அரைத்து அதை உள்ளுக்கு தேனில் சாப்பிட்டால் ஒரு நன்மை கிடைக்கும். என்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் விந்து கெட்டிப்படும். நெய்யில் சாப்பிட்டால் ஒரு நன்மை கிடைக்கும். என்ன நன்மை என்று சொன்னால் உடல் பருமனாகும். பாலில் சாப்பிட்டால் ஒரு நன்மை கிடைக்கும், முகம் வசீகரமாகும். அந்த பொருளை எதோடு சேர்த்து சாப்பிடுகிறோம் என்று இப்போ இருக்குது. முட்டையை கலந்து அந்த அமுக்கரான் கிழங்குடைய பொடி இருக்கிறது அல்லவா, பவுடர், முட்டை வெள்ளை கருவை கலந்து மூட்டுக்களில் வலியுள்ள இடங்களில் பற்று போட்டு வந்தால் மூட்டு வலி போகும். அப்பொழுது அமுக்கரான் கிழங்கு என்பது புற மருத்துவமாகவும் பயன்படுகிறது, அக மருத்துவமாகவும் பயன்படுகிறது. அதை இந்தியாவின் வயகரா என்று சொல்வார்கள். இந்தியாவின் வயகரா என்று சொல்வதை விட தமிழர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட தமிழன் சொன்ன வயகரா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்தியாவுக்குள்ளே தான் நாம் இருக்கிறோம், ஆனாலும் நம்ம தமிழ்நாடு.
அது 10க்குள்ளே தான் ஒன்று இருக்குது, ஆனால் ஒன்று தான் பெருசு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 10க்குள்ளே தான் ஒன்று இருக்குங்க, ஒன்று தான் பெருசு. ஒன்றுன்னா 1000த்தில் ஒன்றுன்னு சொல்கிறான், கோடியில் ஒருத்தன் சொல்கிறான், 100ல் ஒருத்தன் சொல்கிறான். 1 பக்கத்தில் 5 போட்டால் 15, 1க்கு முன்னாடி 5 போட்டால் 51, 1க்கு பக்கத்தில் சைபர் போட்டால் 10, முன்னாடி போட்டால் சைபர் 1. 1 இல்லாமல் எதுவுமே இல்லை. அதுபோல் தமிழன் சொன்னது இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இவன்தான் உலகத்தில் எல்லாவற்றையும் முதலில் சொன்னான். அதனால் இந்த ஆண்மை குறைவு என்பது உடல் பலத்தால் குறைந்து போகிறாய் அல்லவா, அதுதான். தாம்பத்திய குறைபாடு என்பது வேறு, ஆண்மை குறைவு என்பது வேறு. ஆண்மை குறைவு என்று சொன்னால் ஒரு எதிரி நம்மை தாக்க வருகிறான், அவனை தாக்க இயலவில்லை, நம் உடலில் பலமில்லை என்று சொன்னால் அது ஆண்மை குறைவு. ஆனால் தாம்பத்திய குறைபாடையே ஆண்மை குறைவு என்கின்ற ஒரு வார்த்தையை போட்டு சிதைத்து விட்டார்கள். தாம்பத்திய குறைபாடு என்பது சத்து குறைபாடு. முதுகெலும்பில் உள்ள சத்துக்கள் குறைந்து விடுகிறது. முதுகெலும்பு இல்லாதவனாவன் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். முதுகெலும்பில் உள்ள சத்துக்கள் போய்விட்டால் இந்த தாம்பத்திய குறைபாடு ஏற்படும். அந்த சத்துக்களை கூட்டுவதில் இந்த அமுக்கரான் கிழங்கு நல்ல பலனை அளிக்கிறது. அதை புட்டவியல் செய்து மாவாக்கி பயன்படுத்த வேண்டும். எப்படியெல்லாம் பயன்படுத்தினால் என்னென்ன நன்மைகள் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். இப்படி பயன்படுத்துங்கள், நல்ல பலனை தரக்கூடியது அமுக்கரான் கிழங்கு. இந்த வீடியோவில் ஒரு படம் போடுவாங்க, அதை பாருங்கள். குச்சி குச்சியாக இருக்கிறது சீமை அமுக்கரா. இந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது எதுவுமே நமக்கு ஒத்து வராது. வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது எதுவுமே நமக்கு ஒத்து வராது. நம்மக்கிட்ட இருக்கிறது.